இரண்டு புகழ்பெற்ற திரையுலக ஆளுமைகள் உள்ளிட்ட ஒன்பது எம்பிக்கள் மக்களவையில் ஒரு முறை கூட பேசவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பதவிக்காலம் முடியும் நாடாளுமன்ற மக்களவையில் உறுப்பினர்களாக உள்ள புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரங்கள் சன்னி தியோல், சத்ருகன் சின்ஹா ஆகியோர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஐநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில் அவர்கள் இருவரையும் சேர்த்து மொத்தம் ஒன்பது எம்பிக்கள் பேசுகின்ற வாய்ப்பை இழந்திருப்பது தெரியவந்துள்ளது. மக்களவையில் ஒரு வார்த்தை கூட பேசாத ஒன்பது எம்பிக்களில் ஆறு பேர் பாஜகவைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இவர்களில் நான்கு பேர் கர்நாடகாவைச் சேர்ந்தவர்கள் ஆவர். சன்னி தியோல், சத்ருகன் சின்ஹா ஆகியோரைப் போலவே மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த எம்பியான திப்யேந்து அதிகாரியும் மக்களவையில் ஒரு முறை கூட பேசவில்லை. கர்நாடகாவைச் சேர்ந்த பச்சேகவுடா, அனந்தகுமார் ஹெக்டே, ஸ்ரீனிவாச பிரசாத், ரமேஷ் ஆகிய நான்கு பேரும் இதேபோன்று ஒரு முறை கூட பேசாதவர்கள் பட்டியலில் இணைந்துள்ளனர். இது தவிர்த்து பேசும் வாய்ப்பை இழந்த மற்ற இருவர் அசாமைச் சேர்ந்த பாஜக M P Pradan Baruah, B S P M P Atul Kumar Singh ஆகியோர் ஆவர். மக்களவையில் ஒரு முறையாவது பேசுவதற்கு சன்னி தியோல் உள்ளிட்டோருக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா பலமுறை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தும் அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது.